Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம மகத்துவம் நிறைந்த மார்கழி மாதத்தின் சிறப்புகளை பற்றி தான் பார்க்க போகின்றோம். கார்த்திகை முடிந்து மார்கழி பிறக்கப் போகின்றது. நமக்கு ஒரு வருடம் அப்படின்றது தேவர்களுக்கு தேவலோகத்தில் ஒரு நாள். அந்த தை மாதம் தொடங்கி ஆனி மாதம் வரைக்கும் அவர்களுக்கு பகல் பொழுதாகவும், ஆடி மாதம் தொடங்கி மார்கழி வரை இரவு பொழுதாகவும் அமையும். அப்படி பார்த்தீங்கன்னா அந்த அதிகாலை அப்படின்றது பிரம்ம முகூர்த்தம், தேவர்களின் பிரம்ம முகூர்த்தம் இந்த மார்கழி மாதத்தில் தான் வருகின்றது. தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்தமாக இருக்கிறபடியால், அவர்களுக்கே விசேஷமாக இருக்கின்றபடியால் அந்த மார்கழி மாதம் மனிதர்களாகிய நம்மளுக்கும் மிகச்சிறந்த ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இறை வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாதமாக பார்க்கப்படுகின்றது. அதன் சிறப்புகளை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு மகாவிஷ்ணுவே சொல்லியுள்ளார். அதனால் இந்த தனுர் மாதம் என்று அழைக்கப்படுகின்ற மார்கழி மாதம், ஏன்னா இந்த தனுசு ராசியில் சூரியன் குடியேறும் மாதம் அப்படின்றதுனால தனுர் மாதம் அப்படின்ற ஒரு சிறப்பும் இருக்கின்றது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த மாதத்தில் பெண்கள் சில வழிமுறை பூஜைகளை செய்வதன் மூலம் எளிதாக நீங்கள் அந்த பலன்களை எல்லாம் பெற முடியும். குறிப்பாக அந்த வாசலில் கோலமிட்டு அதிகாலையில் எழுந்து அந்த பூசணி பூ வைப்பது, பெண்கள் இளம் பெண்கள் குளித்து முடித்து கோவிலுக்கு சென்று அந்த பாவை நோன்பு அப்படின்னு சொல்வார்கள், மனதிற்கு பிடித்த அந்த மணவாளன் அமைவதற்கு, அதற்கெல்லாம் இந்த மார்கழி மாதம் மிக மிக உகந்த மாதமாக பார்க்கப்படுகின்றது. ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் அப்படின்றது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த நேரத்தில் இந்த பிரபஞ்சமும் சரி, அந்த இறை உலகத்திலும் சரி, ஒரு அற்புதமான ஒரு காலம் இந்த பிரம்ம முகூர்த்தம். அந்த நேரத்தில் செய்யக்கூடிய வழிபாடு நிச்சயமாக உங்கள் குடும்பத்திற்கு சுபிட்சத்தை தரும். அதுவே தேவலோகத்தில் பிரம்ம முகூர்த்தமாக பார்க்கப்படுகின்ற இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் செய்கின்ற அந்த வழிபாடு நிச்சயமாக உங்களுக்கு பல பலன்களை நல்ல பலன்களை அள்ளித்தரும், கேட்ட வரங்களை எல்லாம் அள்ளித்தரும். நமது முன்னோர்கள் மார்கழி மாதம் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு வாசல் தெளிப்பதும் கோலம் போடுவதும் ஒரு காரணத்திற்காகத்தான் கொண்டு வந்தாங்க. ஏன்னா அந்த நேரத்தில் அந்த பிராணவாயு அப்படின்றது மிக சுத்தமான காற்று இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும். அதை நம்ம மேல் படுறதும் நம்ம சுவாசிப்பதும் நம்ம மனதிற்கும் உடலுக்கும் ஒரு புத்துணர்ச்சியை கண்டிப்பாக தரும். அதனால தான் அந்த மார்கழியில் அதிகாலையில் நம்ம எழுந்திருப்பது அப்படின்றது நம்ம உடலுக்கு மிகவும் ஒரு நல்லது, வலிமையை ஏற்படுத்தும் அப்படின்றதுனால தான் அந்த ஒரு பழக்கத்தை நமது முன்னோர்கள் கடைபிடித்தார்கள். மார்கழியில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாவிஷ்ணுவுக்கு பெருமாளுக்கு உகந்த அந்த வைகுண்ட ஏகாதசி வருவது மார்கழியில் தான். இந்த வைகுண்ட ஏகாதசி அன்று அந்த சொர்க்கவாசல் திறக்கும் அந்த வைபவம் வந்து கண்டிப்பாக நடைபெறும். அன்று வந்து பெண்கள் அதிகாலையில் நீராடி அந்த பாவை நோன்பு இருந்து பெருமாளை வணங்கி திருப்பாவை பாடும் பொழுது நிச்சயமாக அவர்களின் மனதிற்கு பிடித்தவரே கணவனாக அமையும் பாக்கியம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆண்டாள் பார்த்தீங்கன்னா இந்த திருப்பாவை பாடி கிருஷ்ணரை வந்து மணமுடித்ததாக ஒரு வரலாறு வந்து இருக்கின்றது இந்த மார்கழி மாதத்தில். அதனால் பல பெண்களும் இதை வந்து செய்வது அவர்களின் அந்த மனதிற்கு பிடித்த மன வாழ்க்கை அமைவதற்கு இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். மேலும் பெருமாளுக்கு உகந்த அந்த விஷ்ணு சகஸ்கர நாமம் பாடுவது, திருப்பாவை பாடுவது உங்களுக்கு வந்து அந்த பெருமாளின் அனுக்கிரகத்தையும் கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கும். இந்த மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கன்னா சிவன் கோவில்களில் இந்த திருவாதிரை திருவிழா அப்படின்றது மிக சிறப்பாக நடைபெறும் ஒரு வைபவம். மேலும் சிவாலயங்களில் அந்த ஆருத்ரா தரிசனம் அப்படின்றதும் மிக சிறப்பான ஒரு விழாவாக கொண்டாடப்படும். அந்த சிவபெருமானின் அந்த மரகத லிங்கத்தில் பூசி இருக்கக்கூடிய சந்தனத்தை களைவது அப்படின்றது ஒரு பெரிய ஒரு திருவிழாவாக அந்த பகுதியில் வந்து கொண்டாடப்படும். அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த ஒரு மாதம்தான் இந்த மார்கழி மாதம். எல்லா தெய்வங்களுக்கும் மிக சிறப்பு வாய்ந்த மாதமாக இந்த மார்கழி மாதம் வந்து பார்க்கப்படுகின்றது. சிவபெருமான், பெருமாள் எல்லோருக்குமே உகந்த ஒரு முக்கியமான மாதம் எதுனா மார்கழி மாதம்தான். இன்னும் ஒரு முக்கியமான ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த மகாபாரத யுத்தம் நடைபெற்றது இந்த மார்கழி மாதத்தில் தான். நம்ம அனைவருக்கும் பகவான் கிருஷ்ணர் அளித்த அந்த பகவத்கீதை உருவாவதற்கு காரணமான அந்த மகாபாரத யுத்தம் நடைபெற்றதும் இந்த ஒரு மார்கழி மாதத்தில் தான். அந்த சிவபெருமான் வந்து அந்த விஷத்தை உட்கொண்டு மக்களை காப்பாற்றியதும் இந்த மார்கழி மாதத்தில் தான். அந்த திருப்பாற்கடலை கடைந்த பொழுது முதலில் விஷம் எழுந்ததும் சிவன் வந்து அதனை உண்டு உலக மக்களை காப்பாற்றியதும் இந்த மாதிரி ஒரு மார்கழி மாதத்தில் தான். இன்னும் ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதத்தில் தான் இந்திரனால் அந்த பெருமழை வெள்ளம் வந்து உருவாக்கப்பட்டு கோகுலத்தில் அனைத்து மக்களும் துன்பப்படும் பொழுது அந்த கோவர்த்தனகிரி மலையை கிருஷ்ணர் வந்து குடையாக பிடித்து அந்த மக்களை காப்பாற்றியதும் இந்த ஒரு மார்கழி மாதத்தில்தான். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த மார்கழி மாதத்தை வந்து நீங்கள் இறை வழிபாட்டிற்காக கண்டிப்பாக ஒதுக்க வேண்டும். அன்று இந்த மாதங்கள் முழுவதுமே நீங்கள் வந்து ஏதாவது ஒரு தெய்வம் அல்லது எல்லா தெய்வத்தையுமே நீங்கள் வந்து வணங்கினால் மிகப்பெரிய பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாள் ஆசை, நீண்ட நாள் வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறுவதற்கு இந்த மார்கழி மாதத்தை நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.